ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி டேட் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி எப்படி kait காயினை பயன்படுத்தி Mobile Recharge பண்ண போகிறோன்றத லைவாக பார்க்குறாங்க, பார்க்க போகலாம் வாங்க. ஒரு kait காயினை எப்படி ஐஎன்ஆராக மாற்றி Mobile Recharge பண்ண முடியுன்றத லைவாக உங்களுக்கு நான் ஷோ பண்ண போகிறேன். அப்போ தான் இந்த kait காயினோட உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் பற்றி நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஒரு ஜெனியூனான ஸ்டாக்கிங் ரிவார்டு கொடுக்கக்கூடிய kait coin staking பிளானில் மினிமம் ஒரு மூவாயிரம் காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெஃபரல் இன்கமில் ஒரு டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வவுச்சராக இருக்கும். ஸோ இந்த வவுச்சர் இருக்கிற காயின் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு kait காயின் இருக்குது. இதை எப்படி நான் வந்து ஓன் ப்ராஜெக்டாக ப்ராஜெக்டான விபே ஆப்புக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன்றதை பாருங்கள். So first left side corner இருக்கிற நாலு கூட டச் பண்ணி அதில் வவுச்சர்ஸ் இருக்குது பாருங்கள், டீம் சம்மரிக்கு கீழே அதில் ஜென்ரேட் ரெசிப்ட்னு கொடுங்க. ஜென்ரேட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தமாதிரி வரும். இப்போ ஒரு kait காயினோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் இருபத்தி ஒரு பைசா. எக்ஸ்சேஞ்சில் இருக்கிற ப்ரைஸ் இங்கே உங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. kait க கரண்ட் ப்ரைஸ் ரெண்டு புள்ளி இருபத்தொன்று. இப்போ எவ்வளோ காயின் நம்ம ஐநூறாக மாற்ற போகிறோம்? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு காயினை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஐநா மாற்ற போகிறோம். நம்ம என்ன பண்ணோம், முந்நூற்றி இருபதாக போட்டுடலாம். ரவுண்ட் ஃபிகரில் போட்டுட்டு ஸோ ப்ராசஸ் your request கொடுக்குறேன். So mail O T P transaction password போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து வவுச்சர் நம்பர் பின் நம்பர் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய transaction password mail O T P enter பண்ணுங்கள். சக்ஸஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ என்னுடைய kait காயினை விபி ஆப்புக்கு மாற்றத்துக்கு வவுச்சராக இருந்ததை நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ பின் நம்பராக மாற்றிட்டேன். அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், voucher number B pin number கீழே வருது பாருங்கள். இந்த ஸ்டேட்டஸ் என்ற இடத்துல எழுநூற்றி ஆறு ரூபா அறுநூற்றி எண்பத்தி எட்டு பைசா, அறுபத்தெட்டு பைசா. ஓகேங்களா, எழுநூற்றி ஆறு ரூபா அறுபத்தெட்டு பைசா. இப்போ எனக்கு இந்த முந்நூற்றி இருபது காயினை ஐநூறாக மாற்றுறதுக்கு எனக்கு கிடச்சிக்குது. இதை எப்படி நான் இப்போ விபே ஆப்புக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த வவுச்சர் நம்பர் இருக்குதுல்ல, seven double eight nine zero three eight four seven zero five two, இது கீழே ப்ளூ கலர் இருக்குதா, இதை அப்படியே காப் டச் பண்ணினா காப்பி ஆகிடும். ஸோ காப்பி ஆகிட்டு என்ன பண்ணுங்கள், விபே ஆப்புக்கு போயிடுங்க. ஸோ இதில் ஏற்கனவே எங்கிட்ட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, one sixty nine point one eight இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கீழே பாருங்கள் ப்ரீபெய்ட் சர்வீசஸ் கீழே, சாரி அந்த மேலே வந்து ஆட் சென்ட் வவுச்சர் ஹிஸ்ட்ரின்னு இருக்குதா, ம் இதில் வவுச்சர் கொடுங்க. வவுச்சர் கொடுத்தோன்னா என்டர் வவுச்சர் கோடு நீங்கள் காப்பி பண்ணதுங்க அப்படியே பே பேஸ்ட் பண்ணிவிட்டு பின் நம்பர், நீங்கள் pin number double four five six five four கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த B pin number double four five six five four Double four five six five four pin number போட்டு எவ்வளோ அமௌண்ட் அங்கே ஷோ ஆச்சோ அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிங்க. எழுநூற்றி ஆறு ரூபா அறுபத்தெட்டு பைசா. அமௌண்ட்டுன்ற இடத்துல எழுநூற்றி ஆறு புள்ளி அறுபத்தி எட்டு பைசா. அதை அப்படியே என்ன ஷோ ஆச்சோ அதை அப்படியே இங்கே போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. பாருங்கள், transfer was voucher to the wallet has successfully been completed வந்துருச்சுங்களா? இப்போ என்னுடைய பேலன்ஸ் போய் பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி நைன் சம்திங் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா எண்பத்தி ஏழு பைசா வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய மொபைல் நம்பருக்கு நான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். இப்போ kait coin staking ஆப்பில் இருக்கிற kait காயினை இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்ட் ஆப்பான விபே ஆப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐநராக மாறிடுச்சு வித்தின் செகண்டில். இப்போ என்னுடைய மொபைல் நம்பருக்கு நான் என்ன பண்ண போகிறேன், டாப்அப் பண்ண போகிறேன். So nine zero two five four six five three seven five proceed கொடுக்குறேன். இப்போ எந்த பிளானை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதுன்றதை பார்த்துங்க. ஸோ இப்போ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்தொம்போது என்ற பிளான் என்ன பண்ணுறேன், சூஸ் பண்ணுறேன். இந்த பேக்கேஜ்ன்றதுக்கு அந்த கீழே பார்த்தியா டிஸ்கிரிப்ஷன், இது மேலே நான் டச் பண்ணேன்னா என்னுடைய சீக்ரெட் நம்பர் கேட்கும். ஸோ சீக்ரெட் நம்பர் போட்டது அப்புறம் ஒரு டைம் மொபைல் நம்பர் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதுக்கு ஹேண்ட்லிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா பிடிப்பாங்க. இந்த ரெண்டு ரூபான்றது நீங்கள் எந்த ரீசார்ஜ் பண்ணாலும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் எது பண்ணாலும் ஹேண்ட்லிங் சார்ஜஸ் ரெண்டு ரூபா பிடிப்பாங்க. ஸோ எழுநூற்றி இருபத்தி ஒரு ரூபா. நான் இப்போ ப்ரொசீட் டு பேமெண்ட் கொடுக்குறேன். ஸோ என்னுடைய மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் ஆகிடும். பாருங்கள், ரீசார்ஜ் ஆஸ் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட் வந்துருச்சு. இதுதாங்க ஒரு ப்ராஜெக்ட்னா. ஸோ ஒரு ஸ்டாக்கிங் பாருங்கள், மேலே மெசேஜும் வந்துருச்சு எனக்கு. பாருங்கள், இது இதை இதாங்க, இதுக்கு தான் நான் சொல்கிறது. ஒரு kait காயினில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் பார்க்காதீங்க. ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற ஃப்யூச்சர் உள்ள வந்து kait காயினோட மற்ற ஃப்யூச்சர் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் மற்ற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்லாம் மந்த்லி பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க, இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க, முப்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா டூ பர்சன்ட் கொடுக்குறாங்க, ஒன் பர்சன்ட் கொடுக்குறாங்கன்றதுனா அவங்க ஸ்டாக்கிங்கை மட்டும்தான் நம்பியிருக்கிறாங்க. அது ஹைலி ரிஸ்க்கான ஒரு வழி. ஸோ நம்மளது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே மூணு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் தான் மேக்ஸிமம். பட் ஆனால் இதனுடைய ஃப்யூச்சர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஏன் இன்க்ரீஸ் ஆகும்? ப்ராஜெக்ட் இருக்குது, இது மட்டுமா ப்ராஜெக்ட்? இப்போ அடுத்தது இந்த மாதம் எண்டில் பார்த்தீங்கன்னா இ ஷாப்பிங். இப்போ எப்படி இ இபி பில் பே பண்ணுறதுக்கு, மொபைல் ரீசார்ஜுக்கு, கேஸ் பில் பே பண்ணுறதுக்கு, டிக்கெட் புக் பண்ணுறதுக்கெலாம் வந்து விபே ஆப்பை நம்ம ப பயன்படுத்துகிறோமோ அதேமாதிரி இ ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா பிக்னவுன்ற ஆப் வந்து அடுத்த ப்ராஜெக்ட் வந்து இந்த மாதம் எண்டில் வரப்போகுது. ஸோ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் அடுத்தது வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் என்எஃப்டி மூலிமா, அதாவது kait காயின் மூலிமா நீங்கள் சின்ன சின்ன ஸ்கொயர் ஃபீட்டாக கூட நீங்கள் என்ன பண்ணலாம், பை பண்ணலாம். ஸோ அந்தமாரி நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் விபிஎன்றது நம்மளுக்கு லைவாக இருக்குது. இந்தமாரி ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் இன்கம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் ஃப்யூச்சரில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ப்ரைஸ் போகும். எக்ஸாம்பிளுக்கு என்ன வச்சிங்களேன், இரநூத்தி இருபத்தொம்போது நாளைக்கு முன்னாடி நான் ஜாயின் பண்ணுறப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவனில் இருந்துச்சு ப்ரைஸ், இன்றைக்கி two point two one. So இதுதான் ஒரு வளர்ச்சி. ஸோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ஜென்யூனான பிளாட்ஃபார்ம். என்னுடைய kait coin staking sign up link நான் கீழே கொடுத்துக்கிறேன். Kait coin staking sign up link click பண்ணி சைன் அப் பண்ணுங்க. சைன் அப் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக அதை கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு செகண்ட் ஸ்டெப்பாக ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு kait ஸ்டாக்கிங் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு five to ten second wait பண்ணுங்கள். என்னுடைய லிங்க் மூலிமா நீங்கள் கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே ஜென்ரேட் ஆகிடும். நீங்கள் எனக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். எப்படி காயினை வாங்குறது, எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது, எந்த பிளானை சூஸ் பண்ண நம்மளுக்கு பெஸ்ட்டுன்றதை அனைத்து உங்களுக்கு டவுட்டும் நான் கிளியர் பண்ணுறேன். என்னுடைய number nine zero two five four six five three seven five. Okay friends, thank you.